அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு குரானிய வசனம், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த ஒரு குரானிய வசனத்தை நாம் காலையில் அதை நீங்கள் ஃபஜர் தொழுகக்கூடியவர்களாக இருந்தால் ஃபஜர்லையே நீங்கள் ஓதலாம். இல்லை அப்படின்னா தஹஜத் தொழுகக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா தஹஜத்துலேயும் நீங்கள் ஓதலாம். காலை நேரத்தில் நீங்கள் இதை 70 முறை நீங்கள் ஓதுங்க. ரொம்பவும் சின்ன ஒரு வார்த்தை தான், ஆனால் இதனுடைய பலன் அப்படிங்கும் பொழுது ரொம்ப பெரிதாக இருக்கும். பலருக்கும் இது பலன் கொடுத்த ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு குரானிய வசனத்தில் அல்லாஹுடைய திருப்பெயர்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. பொதுவாகவே நம்ம அல்லாஹுடைய திருப்பெயரை கொண்டு நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக மறுக்காம ஏற்றுக்கொள்வான். அந்த அடிப்படையில் அல்லாஹுவால் அருளப்பட்ட குரானிய வசனத்தில் அதுவும் அல்லாஹுடைய பேர் அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய சில பேர்களோட நாம் துவா கேட்கும் பொழுது விரைவாகவே நம்மளுடைய துவாக்கள் எல்லாமே நிறைவேறும். நமக்கு செல்வம் அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா அதிகப்படியாக கொடுப்பான். நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறதும் இருக்காது. உணவு ரீதியாகவும் சரி பண ரீதியாகவும் சரி என்றைக்குமே நமக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது. உங்ககிட்ட அல்லாஹ் தஆலா போதுங்கிற அளவுக்கு நீங்களே என்கிட்ட அல்ஹம்துலில்லாஹ் என்கிட்ட இவ்வளோ அதிகமாக இருக்குது, எனக்கு இதுவே போதும் யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்குற அளவுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு வாரி வழங்குவான். ஏன்னா அந்த ஆற்றல் அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்குது, அந்த வல்லமை அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த வார்த்தையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹுடைய ஆற்றலை புகழ்ற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஃபஜர் தொழுறதுக்கு அப்புறம் 70 முறை ஓதுங்க. இல்லை நீங்கள் தஹஜத் கூட தொழுவுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் கூட நீங்கள் இதை ஓதுங்க. ஏன்னா தஹஜத் அப்படிங்கும்போது ரொம்பவும் சிறந்த நேரம். அல்லாஹுவே தன்னுடைய அடியானுக்காக இறங்கி வந்து கேட்குறத கொடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நாம் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ் புகழ்ந்து நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு நம்மளுடைய துவாக்களுக்கு மறுக்காம ஆமீன் அப்படின்னு கூறுவோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் கடன் உள்ளவர்களாக இருக்கீங்க, கடன் பிரச்சனையில் ரொம்ப மாட்டிட்டு இருக்கீங்க, ரொம்பவும் அதனால ரொம்ப மனவேதனையில் ரொம்ப பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த அமலை செய்யுங்க. உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வாரி வழங்குவான். என்றைக்குமே கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. என்றைக்குமே உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டமும் இருக்காது. பொதுவாகவே உணவு கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்பவும் கடைசியில் இருக்கக்கூடிய கஷ்டம். அதுதான் இருக்கிறதுலேயே கடைசி. ஒவ்வொரு விஷயமா போகி கடைசியில் சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படிங்கிறது கடைசியாக நடக்கக்கூடிய நிலைமை. அதுக்கு கூட அல்லாஹ் தஆலா வந்து உங்களுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இல்லாமல் தேவையான எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாரி வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஐவேளை தொழுகையை தவற விடாம ஸ்கிப் பண்ணாம செஞ்சுக்கிட்டே மேற்கொண்டு இந்த அமலை செஞ்சு பாருங்க. விரைவா உங்களுக்கு நல்ல பலன் உங்க வாழ்க்கையில உங்களால கண்கூட உங்களால உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ அந்த குர்ஆனிய வசனம் என்ன அப்படின்னா, சூரா அஷூரால இருக்கக்கூடிய 19வது வசனம். இப்போ அந்த வசனம் என்ன அப்படின்னா, அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்ஜுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்ஜுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்ஜுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். இதனுடைய அர்த்தத்திலேயே பாருங்க அப்படின்னா, இதுல வந்து அல்லாஹுடைய திருப்பெயர்கள் வந்து 3 திருப்பெயர்கள் இதுல இருக்கு. லத்தீஃப் அதுவும் அல்லாஹுடைய பண்பு தான். கவியு அப்படிங்கிறதும் அல்லாஹுடைய திருப்பெயர் தான். அடுத்து லாஸ்டா அசீஸ். இது மூணுமே அல்லாஹுடைய திருநாமங்கள் தான். அது மூணுமே இந்த ஒரே வார்த்தையில இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ் வந்து ரொம்ப மிகைத்தவன், அவனுக்கு தான் எல்லா ஞானமும் இருக்கு, அவன் தான் எல்லாரிடம் அன்பு காட்டக்கூடியவன் அப்படிங்கிறத உணர்ற வகையில இருக்கக்கூடிய வார்த்தை தான் இது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா வந்து எல்லாரிடமும் எல்லார கட்டியுமே நம்ம கிட்ட ரொம்பவும் நெருக்கமானவனாகவும் ரொம்ப அன்பு நிறைந்தவனாகவும் இருக்கான். அவன் நாடுறவங்களுக்கு தான் அல்லாஹ் தாலா உணவு அளிக்கிறான். அதுவும் எப்படி அதிகப்படியா உணவுங்கும் பொழுது அதுக்கு ரிசுக்கு அப்படிங்கிற வார்த்தையில எல்லாமே சேர்ந்துரும். உணவு மட்டும் இல்லை, நம்மளுடைய இருப்பிடமா இருந்தாலும் சரி, நமக்கு நல்ல துணையா இருந்தாலும் சரி, பணம், செல்வம், இப்படி எல்லாமே நமக்கு மகிழ்ச்சியிலேருந்து எல்லாமே ரிஸ்க் தான். இந்த ரிஸ்கை அவன் நாடினவங்களுக்கு தரான். அவன் ரொம்ப கருணையுள்ளவனாகவும் ரொம்ப வலிமை நிறைந்தவனாகவும் ஆற்றல் நிறைந்தவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிற புகழுக்குரிய வார்த்தையா இருக்கு. அல்லாஹ் நம்ம புகழ்ந்து கேட்கிறோம். மனசுல நியத்து வச்சுக்கோங்க, யா அல்லாஹ் எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே என்கிட்ட இருந்து நீக்கு, எனக்கு பணத்துல என்னைக்குமே எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படக்கூடாது, பணத்துல என்னைக்குமே தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, என்னுடைய வாழ்நாள் முழுக்க எனக்கு பணம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும், உன்னை தவிர வேற யாரிடமும் கையேந்திர நிலை எனக்கு ஏற்படவே கூடாது, அதுக்கு நீயே எனக்கு உதவி செய் அல்லாஹ் அப்படின்னு மனசுல நீயத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஓதி பாருங்க. விரைவா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஏன்னா இது குரானிய வசனம், அல்லாஹுவால் இறக்கி அருளப்பட்ட குரானிய வசனம். மேற்கொண்டு அதில் நாம் அல்லாஹுடைய திருப்பெயர்களோடு இருக்குது. அதனால் ரொம்பவும் பவர்ஃபுல்லானது, ரெண்டு வகையானது இருக்குது இதில். அதனால் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஓதுங்க. இது குரானிய வசனமாக இருக்கிறனால பீரியட்ஸ் டைமில் இதை நீங்கள் ஓதாதீங்க. ஆனால் அதுக்கு பதிலாக அல்லாஹுடைய திருப்பெயரை நீங்கள் ஓதலாம். அஸ்மாஉல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய பெயர்களை ஓதலாம். இல்லை இதில் இருக்கக்கூடிய பெயர் லத்தீஃப், அசீஸ், இது இரண்டுமே கூட நீங்கள் தனியாக ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கூட ஓதலாம். மற்ற நேரத்தில் தொழுகை உள்ளவங்க இதை 70 முறை காலை ஃபஜர்ல நீங்கள் செய்யுங்க. ஏன் அப்படின்னா ஃபஜர் அப்படிங்கும்போது எல்லோரும் உறங்கி நம்ம மறுநாள் பொழுதுக்காக எழுந்திருக்கக்கூடிய, மறுநாள் பொழுதுக்காக தயாராகக்கூடிய நாள் தான், நாளுடைய ஆரம்பமாக இருக்குது. அந்த நாளில் நாம் அல்லாஹுடைய வசனத்தை கொண்டு அவனை அழைச்சி நம்ம அந்த நாளை கொண்டு போகும்பொழுது அந்த நாளில் என்றைக்குமே உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா அவங்க வாழ்க்கையை நல்ல விதமாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தொழுகையை என்றைக்குமே கைவிடாதீங்க. ஏன்னா நாம நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரங்கள் அப்படிங்கும்போது அதுவும் தொழுகை, அதுவும் சஜிதாவுடைய நேரம் ரொம்பவும் சிறந்த நேரமாக இருக்குது. அதனால ஐவேளை தொழுகையை நீங்கள் தவற விடாமல் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலை எல்லாமே உங்களை விட்டு போகிறத உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். உங்கள் வாழ்க்கையில் யாருமே இல்லை, எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்னு உங்களால் ரொம்பவும் சோர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு அல்லாஹ் தஆலா அழைக்கக்கூடிய நேரமாக இருக்குது தொழுகை. அதனால் தொழுகையை நீங்கள் சூஸ் பண்ணி தொழுகையை நீங்கள் தவற விடாமல் செஞ்சுட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களாலே உணர முடியும். ஒரு அமைதி, நிம்மதி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்குற விஷயம் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா உங்ககிட்ட கொடுப்பான். அல்லாஹ்வை நம்ம நெருங்கி வரும்பொழுது அவன் நம்மக்கிட்ட ரொம்ப வேகமாக வருவான். அல்லாஹுடைய நெருக்கத்தை நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையை நிறைந்த வாழ்க்கையாக, சந்தோஷமான செழிப்பான வாழ்க்கையாக கிடைச்சிடும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோடு இந்த அமலை செஞ்சு பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இன்றோடு ஒரு முடிவு கிடைச்சிரும். அந்த பொருளை உணர்ந்து அல்லாஹுவால மட்டும்தான் எல்லாமே முடியும், அல்லாஹ் நாடுனது மட்டும்தான், அல்லாஹ் நினைச்சிட்டா எல்லாமே ஒரு செகண்ட்ல நடக்கும் அப்படிங்கிறத மனசார நினைச்சு இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் உங்களால கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அமலை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.